கார்த்திகை செவ்வாயில் வல்லக்கோட்டையில் குவிந்த முருக பக்தர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் அருகே இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் புகழ்பெற்ற வல்லக்கோட்டை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு வாரந்தோறும் பல ஊர்களிலிருந்து பக்தர்கள் வருகை தருகின்றனர். சினிமா பிரபலங்கள், நடிகர்கள், இயக்குனர் உள்ளிட்டோரும் வல்லக்கோட்டைக்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். பரிகார தலமாக விளங்கும் இந்த திருக்கோவிலில் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமையை முன்னிட்டு காலை ஆறு மணிக்கு கருவறையில் ஏழு அடி உயரத்தில் காட்சியருளும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமிக்கு மங்கள வாத்தியங்கள் ஒலித்திட பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கந்தசஷ்டி மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமானுக்கு மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் அரோகரா அரோகரா என்று கோஷமிட்டு ஒரு மணி நேரம் வரிசையில் சென்று முருகப்பெருமானை வழிபட்டனர். கார்த்திகை விரதமிருக்கும் பக்தர்கள் நூற்றி எட்டு முறை திருக்கோவிலை வலம் வந்து வழிபட்டனர். விரதமிருக்கும் பக்தர்களுக்கு பாயாசம் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருக்கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களுக்கு மோர் பானகம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.